சம்பிரதாயத்துக்கு சில பேர் போராடுறான். நான் குறை சொல்லல. அந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கிற சங்கம்லாம் ஒரு சம்பிரதாயத்துக்கு கடமைக்கு போராடுகிறார்கள். ஆனால் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இன்று வரை கிட்டத்தட்ட 4 மாதம் தாண்டி போகிறது சென்னையில போராட்டம். 4 மாதத்துக்கு அவருடைய போராட்டம் நீடிக்கிறது. ஆனால் இங்கு முற்போக்கு பேசும், திராவிட மாடல் பேசும், விடியல் பேசும், இன்னும் எவ்வளவோ பேசுகிறார்கள். இந்த மாடல் அரசாங்கம் எளிய மக்களை அவருடைய வறுமையை பயன்படுத்துது. இவன் எத்தனை நாளைக்கு போராடுவான், இவன் எத்தனை நாளைக்கு நிற்பான், இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது வேற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறார். நான் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு சவால் மட்டுமே விடுத்தோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கத்திற்கும் வர்க்க போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரே அமைப்பு உழைப்பார் உரிமை இயக்கம் என்பதை தெரியப்படுத்துகிறோம். உங்களோட கூட்டணியில் இருக்கிறவர்கள் முழுக்க எங்களுடைய சங்க தலைமை அலுவலகத்திற்கு வந்து பெண் தூய்மை பணியாளர் உண்ணாவிரத போராட்டத்தை ஆதரிக்கிறார்கள். இன்க்ளூடிங் பிஜேபி சங்கி கூட வந்து என்ன பார்த்துட்டு போனா ஆதரிப்பான். அவன் அரசியலுக்காக வரான். திராவிட மாடல் இவர்களுடைய முன்னோடி அண்ணாதுரை சொன்னார், ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் சொன்னார் அண்ணாதுரை, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது. ஆனா ஏழையை வஞ்சித்து ராம்கி காலை நக்கி பிழைக்கும் சேகர் பாபு தோழர் சொல்ல கூட இன்னொரு அமைச்சரை விட்டார்கள். சொந்த கட்சிக்காரனே கொலை செய்கிற கே.என். நேரு, அந்த ராம்கி கான்ட்ராக்டர் ஆந்திராவை சேர்ந்தவர், இவர் ஆந்திராவை சேர்ந்த நாயுடு. ஏதோ சாதியை சொல்றேன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதே மாவட்டத்துல இதே நாள் இதே டிசம்பர்ல தான் அந்த நாயுடு சமூகத்தை நெஞ்சு குழியில கால் வச்ச வர்க்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்க இந்த செங்கோடின் கீழ் தான் நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், இவர்கள் ஆட்சி நடத்துகின்ற விதம் யாருக்கு நடத்துகிறார்கள்? கூலி படத்தை பார்க்கிறார்கள், பைசன் பார்க்கிறார்கள். நடைப்பயிற்சி போகும்போது கமலஹாசன் பொண்ணு வரணும்னு உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் இருக்கும்போது 13 நாள் ஒரு பெண் தொழிலாளி சீரியஸ் கண்டிஷனுக்கு போன பிறகு ரெண்டும் ஒரே நாள்ல நடக்கிறது. நீ கமலஹாசன் பொண்ணு போய் பார்க்கிற, இங்க உழைப்போர் உரிமை இயக்க தலைமையில் நடக்கின்ற போராட்டத்துல சென்னையை சுத்தப்படுத்தின, தூய்மைப்படுத்தின, நகரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய கோரிக்கையை நீ செவி சாய்க்கலன்னு சொன்னா நீ யாருக்காக ஆட்சி நடத்துற, எதற்காக ஆட்சி நடத்துற? நான் இப்ப ஒண்ணு சொல்றேன். அரசாணை 62 1/4/2025 வந்தது. அதுல என்ன சொல்றான்? ஒரு நாளைக்கு கிராமத்துல வேலை செய்யறவங்களுக்கு 492 ரூபாய் சம்பளம் சொல்றான். 26 நாளைக்கு 12 லட்சம் ரூபாய். கூடவே இன்னொரு அரசாணை போடுறான், அரசாணை 78. இது என்னன்னு பார்த்தா அவனுக்கு 5000 கொடு, அதையும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இவங்களை வறுமையிலேயே வச்சுக்கணும். ஏண்டா முட்டா பயல, இங்க இருக்கிற அரசு அலுவலர்களுக்கு, காவல்துறைக்கு, வருவாய்த்துறையில இருக்கிறவங்க, பிடிஓக்கு, இந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் அரசாணை போட்டுதானே அவங்க சம்பளம் போகுது. அவங்களுக்கு குறைக்கிறதுக்கு ஒரு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, ஒரு எதுக்கு சொல்றேன், ஒரு வீரனாக இருந்தா சம்பளத்தை குறைச்சலாம். நாளைக்கு இந்த தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்கும். இவன் யாரு குப்பை அள்ளுறான் தானே, இவனுக்கு என்ன கேட்கறதுக்கு யார் இருக்கிறா? அப்படியே கேட்டா அந்த உழைப்போர் உரிமை தான் இன்னும் சில சங்கங்கள் சேர்ந்து தான் போராட்டம் பண்ணுவான். அதனால இவனை என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இலக்கவாயம் தமிழ்நாடு அரசுக்கு வேண்டாம். மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒண்ணு நான் சொல்றேன். 18ஆம் தேதி எங்க தோழர்கள் வந்து எஸ்பி ஆபீஸ்ல மனு கொடுத்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் பிடிஓ ஒருத்தர் இருக்கிறாங்க, 5 ஒன்றியத்துக்கும் அவர் தலைவர், இந்த தலைவர்கிட்டையும் கொடுத்திருக்காங்க. சம்பந்தப்பட்ட பிடிஓ மயிலாடுதுறைக்கு நானே போறேன். அரசாணை எண் 62 இருந்தா கொடுங்க. எப்பா இந்த கலெக்டர் ஆபீஸ் கட்டாததுக்கு முன்னாடி அங்க ஒரு கலெக்டர் ஆபீஸ் இருக்கும்போது மகாபாரதத்தை கொண்டு வந்து கொடுத்த பிறகுதான் சம்பளம் 5000 போட்டாங்க. அந்த புடுங்கி கூட உங்களுக்கு தெரியலன்னா அதிநவீன இணையதளம் வச்சிருக்கிற அரசாணை என்ன கம்ப்யூட்டர்ல போட்டு பார்க்க வேண்டியதுன்னு. இதுக்கு போராட்டம், மைக்கு, இதை கூட பேசுறதுக்கு வந்து நாங்க வந்து அனுமதி கேட்டா ராத்திரி 9 மணிக்கு ஒரு வாட்ஸ்அப்ல வருது மயிலாடுதுறை காவல்துறை இருந்து. மனு கொடுத்தது என்னைக்கு? 28ஆம் தேதி கொடுத்துருக்கு. மைக்கு வேணுங்கிறது அனுமதிக்கு ராத்திரி 9 மணிக்கு வருது. உங்க போராட்டத்தை வந்து நாங்க வந்து அனுமதி மறுக்கிறோங்க. என்னத்த மறுக்கிற? என்ன பண்ண போற? மறுத்து என்ன பண்ண போற? சரி மறுத்துட்டீங்களா, இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் சம்பளத்தை வந்து ஒரு அரசாணை தர்றேன், கொடுத்துருங்க, நல்லதா போச்சு. உனக்கு எனக்கு ஏன் வாக்குவாதம் சண்டை? கொஞ்சமா வந்து காவல்துறையா எதுக்காக போராடுறான், என்னத்துக்கு போராடுறான், என்ன காரணத்துக்காக போராடுறா? இவங்க என்ன வேற்று கிரகத்துல இருந்துட்டாங்க, இல்ல வடமாநிலத்துல இருந்து பிஜேபி காரனா, இல்ல RSS காரனா? சொந்த நாட்டை சுத்தம் பண்ற தூய்மை பணியாளருக்கு உங்களுக்கு அனுமதி மறுக்குதுன்னு சொன்னா உங்களையும் மு க ஸ்டாலினோட சேர்த்து பேசுறதுல எனக்கு வேற ஒண்ணும் இல்ல. என்ன ஒண்ணு நடக்கும்? இருக்கிற வழக்குல கொலை கொள்ள வழக்கு கிடையாது, போராட்ட வழக்கு தான். இன்னொன்னும் போட்டுக்க, ஒண்ணும் கவலை இல்லை. அது மட்டும் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு மூர்க்கத்தனமான ஒரு வெறி ஏன் இந்த தூய்மை பணியாளர் தூய்மை காவலர் மேல இருக்கு? மழை பெஞ்சதுன்னா டிஎன்சிசில நெல்லு நனையுது, இந்த டிஎன்சிசில இருக்கிற நெல்லு யார் இங்க இருக்கிற உயர் அதிகாரியை சாப்பிடுறாங்க? இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர் வீட்டுக்கு அந்த சாப்பாட்டுக்கு அந்த அரிசி போகுது. கிராமத்துல இருக்கிற, நகரத்துல இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு போகுது. அதுக்கு பிறகு பார்த்தா ஹாஸ்டலுக்கு போகுது, அனாதை ஹாஸ்டலுக்கு போகுது, குழந்தைங்களுக்கு அங்கன்வாடிக்கு போகுது. இந்த நெல்லு மூட்டைகளை கிட்டணியில சேமிச்சு வைக்கிறதுக்கு, உங்களுக்கு குடோன் கட்டி கொடுக்கறதுக்கு வக்கில்லாத இந்த